ஈசன் அறக்கட்டளை நிறுவனர் உயர் திரு பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர்களே, அந்த அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகளே, மேடையில் வீற்றிருக்கும் எனது குருமார்கள் ஐயா மருதமலை குருஜி அவர்களே, மற்றும் இந்த மேடையிலே வீற்றிருக்கும் ஏனைய குருமார்களே, என் முன் அமர்ந்திருக்கும் எதிர்கால ஜோதிட பிரம்மாக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகன் அருளி அகற்றியலால் இயற்றப்பட்ட அந்த குமராசாமியம் நூல், நட்சத்திர வடிவமான அந்த குமராசாமிய நூலினுடைய தன்மையை இங்கு பேசும்படி நண்பர் பாலசுப்ரமணியம் அழைச்சிருக்கார். பாலசுப்ரமணியம் பற்றி தெளிவாக சொல்லப்போனால் நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்தே ஒரு நண்பர்களாக இருக்கோம். மேடையில் அன்னைக்கு எப்படி அவர் இருந்தாரோ அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிறார். அதே பச்சை வேட்டி கட்டிக்கிட்டு முருகன் பக்தனாக. அப்போ எங்களுடன் வரப்போ என்ன ஆகுனா தனியாக சாப்பாடு கொண்டு வந்துடுவார். முருக பக்தன் நான் தனியாக தான் சாப்பிடணும் அப்படிம்பார். நல்ல நல்ல கருத்துக்கள் சொன்னார். அவர் சொன்ன ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு கருத்து சொன்னார். ராகு கேதுக்கள், ராகு என்பவர் மீனத்திலும் கேது என்பவர் கன்னியிலும் தான் இருக்கணும். அதற்கு என்ன தாற்பயம்னு சொல்லிட்டு அவருடைய குருநாதர் ஆகிய முத்து ராமசாமி அவர்கள் சொன்னதை அப்படியே வெளிப்படுத்தினார். அன்னைக்கு இருந்த டெக்னாலஜி என்னன்னா we record record பிளேயரை வச்சு அதை வெளிப்படுத்தி இன்னும் அதை நான் பத்திரமா வச்சுருக்கேன். என்ன அவருக்கே கூட தெரியாது. ராகு ஏன் மீனத்தில் இருக்க வேண்டும், கேது ஏன் கன்னியில் இருக்கணும், தெளிவாக ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசினார். அப்போ ராகு கேதுனுடைய தன்மைகள் எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு பேசின அந்த அப்போவே, இப்போ இல்லை, இப்போலாம் இன்றைக்கி எவ்வளவோ வந்துருச்சு, சொல்லிக் கொடுக்க குருமார்கள் இருக்காங்க. அன்னைக்கு அவருக்குன்னு இருந்த குருமார்கள் முத்தூர் ராமசாமி ஒருத்தர் தான். அவர்கிட்ட போய் ஒரு அவங்க குருநாதர்கிட்ட போய் ஒரு ஜாதகத்தை கொடுப்போம், விளையாட்டு கொடுப்போம். ஏன்னா அவர் நல்லா வயதானவர் கூட. நாங்களாம் அப்போ ஓரளவுக்கு சின்ன யங்ஸாக இருக்கப்போ கொடுப்போம் நாங்கள். இந்த மாதிரி ஐயா அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆகலை அப்படிம்பா. அப்படி வாங்குவார். இப்படி பார்த்து, டேய் எங்கடா பிள்ளைய பார்த்துட்டு வீட்டில் அந்த ஊ இந்த இங்கேருந்து இருபது கிலோமீட்டருக்கு அந்தாண்ட ஒரு ஊரில் இருக்கிறா, இப்போ வந்து கல்யாணம் ஆகலைன்னு கேட்குறாங்க டம்பர்.
அவர்கிட்ட இவங்க குருநாதர்கிட்ட ஒரு விளையாடுறதே எங்களுக்கு ஒரு வேலையாக போகும். இன்னொரு முறை நாங்கள் கொடுத்தோம் உங்களுக்கு, ஐயா இது உண்மையில் நாங்கள் விளையாடுறதுல கொடுக்கல, பெண்ணுடைய பெற்றோர் வந்திருக்காங்க, அந்த பெண்ணுடைய பெற்றோர் வந்திருக்காங்க, பெண்ணுக்கு திருமணம் என்ன அப்படின்னு கேட்க வந்திருக்காங்க அப்படின்னாரு. உடனே அவர் சொன்னார், டேய் இன்னைக்கு காலையில் பழனியில் கல்யாணம் ஆகிருக்குது, நீங்கள் எல்லாம் இங்கே எல்லாம் இங்கே தொலைவிட்டு இருக்கிறீங்க பிள்ளைய, பழனியில் கல்யாணம் ஆகிட்டு போய் கூட்டிகிட்டு வாங்கடா அப்படின்னாரு. தெளிவாக சொன்னார். அவங்க குருநாதர் வந்து அவ்வளோ அவர் அந்த ஏழாம் பாவத்தை கையில் எடுத்தாருனாவே நம்மளுக்கு அப்படியே எவ்வளோ எப்படி இருக்கும். அப்போ நாங்கள் அவர்கிட்ட கொடுப்போம், விளையாட்டு போக்குலையும் ஜாதகம் கொடுப்போம், அவர்கிட்ட இருந்து ப பலனை வாங்குவதற்கு நிறைய எடுப்போம். ஒவ்வொரு முறையுமே ஒரு நல்ல நல்ல டிப்ஸாக சொல்லுவார் ஏழாம் பாவத்தை பற்றி. இந்த பொண்ணுக்கு திருமணமே ஆகாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு வரலாம் அந்த திரு பொண்ணுக்கு திருமணமே ஆகலை. அதே பள்ளிப்பாளைய மேடையில் தான் சொன்னார், இந்த பொண்ணுக்கு திருமணமே ஆகாதுன்னு சொன்னார். இன்னைக்கு வரலாம் அந்த பொண்ணுக்கு இன்னும் நாற்பத்தொம்பது அஞ்சு ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் திருமணம் ஆகலை. அப்படியேப்பட்ட குருநாதர்கிட்ட வந்துட்டு இருந்தால் பாலசுப்ரமணியம். அந்த குருநாதர் எனக்கும் வந்து நிறைய கற்றுக் கொடுத்துருக்கிறார். அந்த பள்ளிப்பாளைய ஜோதிட மீட்டிங்லேருந்து நாங்கள் கற்றுக்கிட்டது ஏராளம். அதில் வந்து வெளிவந்த இரண்டு பேரில் நானும் பாலசுப்ரமணியம் மட்டும்தான். வேறு யாரும் இன்னமும் வெளியே வர மாட்டேங்கிறாங்க. வெளியே வந்து அந்த கருத்துக்களை சொல்லணும்னாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் நாங்கள் கேட்டோன்னே சொல்லிடுறாங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் சொல்லிக் கொடுத்தது என்ன அப்படின்னா அந்த குமராசாமியத்தை பற்றி தான். அப்போ அந்த குமராசாமிய நூலில் என்னென்ன இருந்தது, அது இன்னமும் பலன் எடுக்க முடியாதுன்னா நான் தடுமாறிக்கிட்டு இருக்கிறதுல இருக்கு. அவ்வளோ பலன் எடுத்து சொல்லியுமே இன்னமும் தடுமாற்றங்கள் நிறைய இருக்குது. நேற்று கூட அந்த ஒரு இது எடுக்கிறப்ப அந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரர்கள், சித்திரையில் ஒரு பெண் பிறக்குது, அவ திருமணமாகி கணவனோட இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கணவன் வந்து கொஞ்சம் தள்ளி நின்றுட்டே இருக்கணும், எந்நேரமும் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். காரணம் என்னன்னா எந்த டைமில் வந்து அன்பை வெளிக்காட்டுவாங்க, எந்த டைமில் கோபத்தை வெளிக்காட்டுறாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. பக்கத்தில் அன்பாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, பிடிச்சி மூஞ்சிக்கு பரட்டி விட்டுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி எண்ணத்தை உடையவங்க அந்த சித்திரை நட்சத்திர பெண்கள். அப்போ அவங்ககிட்ட பெண்கள் வந்து ஆண்கள் கொஞ்சம் அப்படியே டீப்பாக பக்கத்தில் போகணும், நெருங்கணும் அவங்க குடும்பம். ஆனால் அவங்க மாதிரி குடும்பம் நடத்துவதற்கு சிறப்பான யாருமே இல்லை, குடும்பம் நடத்துறதுக்கு மட்டும். அப்போ அன்பையும் வெளிப்படுத்துவாங்க, அதே நேரத்தில் கோபத்தையும் வெளிப்படுத்துவாங்க. அந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு காலையில் சொல்லிக்கிட்டு இருந்தோம் உங்களுக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. அந்த குணநலங்களோடு தான் அவங்க வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த குணநலங்களை நாம் எப்படி பிரித்து கையாள வேண்டும், அந்த குணநலங்கள் அவர்கள் செயல்கள் எப்படி இருக்கும். ஒரு நட்சத்திரத்துடைய செயல் இப்படி தான் இருக்கும். திருவாதிரைனாவே அந்த ஆக்சிலேஷன் என்ன இருந்துக்கிட்டே இருக்கும், இப்படியா அப்படியா, ரொம்ப ஹெவியா ஓவராகவும் செய்வாங்க, ரொம்ப ஸ்லோவாகவும் செய்வாங்க. அதை தான் அந்த ஈஸ்வரன் அங்கே என்ன பண்ணார்னா, அதில் பிறந்த ஈஸ்வரன் ருத்ர தாண்டவம் ஆடிட்டார், அதே இடத்துல ஆனந்த தாண்டவம் ஆடினார். ரெண்டு வேலையும் செஞ்சார்.
அப்போ அவர்கள் ரொம்பவும் ரொம்ப இதாக இருப்பாங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் அந்த இதுக்கான அந்த இசைக்கு அந்த இதுக்கு இலக்கிய மனம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட வெளியே நின்று பேசிகிட்டு இருக்கப்ப சொன்னாங்க, ஒருத்தர் டக்குன்னு பார்த்தோன்னா பூச நட்சத்திரமா அப்படின்னு கேட்டோம். ஏன்னா நாம் சொல்கிற ஒரு ஆசான் சொல்கிறத வந்து நின்று கை கட்டி நின்று கேட்கக்கூடிய ஒரு செயல்பாடு அந்த பூச நட்சத்திரத்துக்கு உண்டு. அதே அது கூட இருக்க கடக ஆயில நட்சத்திரமா இருந்துன்னு வைங்க, நாம் பேச பேச வளைவாங்க, நெளிவாங்க, மேலே இது பண்ணுவாங்க. அதெல்லாம் சொல்லி உதாரணத்துக்கு கொடுத்தேன். அதில் இருக்கிற புனர்பூச நட்சத்திரம் நம்ம பேச பேச நம்ம சந்தேகப்படக்கூடிய எண்ணத்தோடு தான் பார்ப்பாங்க. அப்போ அந்த கடகராசியை ஒட்டுமொத்தமாக எடுக்கிறப்ப உங்களுக்கு அதே வந்து அவரும் சொன்னார், காலைல பழனிசாமி கூட சொன்னார், கடகராசிங்கிறது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்புகள் இருக்கும். மூணு ஆறுங்க மூணு புதனுடைய நட்சத்திரம், ஆறுங்கிறது குருவுடைய நட்சத்திரம், ஏழுங்க எட்டுங்கிறது சனியுடைய நட்சத்திரம், பன்னெண்டுங்கிறது புதனுடைய நட்சத்திரம். மூணுமே அதுக்குள்ள நான் அங்கே இருக்கும். அப்போ பொதுவாக ஆறு எட்டு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்புள்ள ஒரு அந்த கடகராசிக்காரர்களுக்கு இயற்கையிலே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். நல்லது கெட்டது எல்லாம் அங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கும். நல்லது மட்டும்.
நம்முடைய ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் இருபத்தைந்தாவது மாதாந்திர வெள்ளி விழா கருத்தரங்கிற்கு வருகை புரிந்திருக்கும் என்னுடைய அருமை மிகு நண்பர் மதிப்பிற்குரிய சரவணபவ பரணி பாரதி ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி. இடையூறுக்கு மன்னிக்கவும்.
ஓகே ஓகே சிறப்பாக மூன்று பெரியவங்களும் மேடையில் தான் அமைஞ்சிருக்காங்க. அப்போ அந்த ஒவ்வொரு நட்சத்திரங்கள் நான் வந்து மற்ற இருக்கு மற்ற சப்ஜெக்டாக இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. நட்சத்திரத்தில் ஒரு தெளிவு இருக்கும். ஒரு நட்சத்திரத்தின் அடிப்படையில் ஏதோ ஒரு பலன் சொன்னாவே அங்கே தெளிவு பிறந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒரு தெளிவான பதிலை வந்து வாடிக்கையாளர்கள் நம்ம கொடுக்குறப்ப அப்போ நட்சத்திரம் நம்மளுக்கு தேவைப்படுகிறது. இப்போ அஸ்த நட்சத்திரம் நிறைய இடத்துல மகம் அஸ்தத்தை பற்றி தான் நிறைய பேசியிருப்பேன் மேடைகளில். இப்போ பாலசுப்ரமணியம் நானும் ஒரே உத்தர நட்ச உத்தர உத்தர நட்சத்திரம் உத்தர நாலாம் பாதத்திற்குள்ளே இருக்கிறோம் ரெண்டு பேருமே. அதனால தான் ஒரு ஈர்ப்பு அவருக்கும் நாங்களுக்கு எனக்கு இருக்குது. இது எல்லாத்துக்கும் தெரியும். இங்கே தட்டில் இருக்கிற பழங்கள்லாம் பார்த்தோம்னா நான் சொல்லிடுவேன் யார் எந்த நட்சத்திரத்துக்காரர்கள் இங்கே இருந்திருக்காங்க அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு இடத்தையும் பார்த்தா அவர்களுடைய உணவு. இப்போ உத்திராட உத்த உத்திராட நட்சத்திரம் எப்போ சிறப்பானார்கள்? தனியாக அவர்களுக்கு பேரில் ஒரு இடம் வாங்குறப்ப தான் அவங்க சிறப்படைவாங்க. அப்போ என்னைக்கு அவர் சிறப்படைஞ்சான்னு பார்த்தா அவருக்கு தனியாக ஒரு இடம் வாங்கினப்ப தான். அப்போ உத்தர நட்சத்திரம்னால பழமொழியாக இருக்குது. ஊர்கோடி ஊர்கோடியில் ஒரு காணி நிலம் வேண்டும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும்.
நான் ஜோதிடத்துறைக்கு வந்ததே அந்த உத்தர நட்சத்திரமும் அஸ்த நட்சத்திரம் தான். ஏன்னா என்னுடைய செயல்பாடுகள்லாம் உத்தரமா அத்த அஸ்தமாங்கிறது யாருக்குமே இன்னைக்கு வரை எனக்கே தெரியல. அவர் சொன்ன மாதிரி ரெண்டும் கெட்டான். அப்போ எனக்கு உத்தரம் வேலை செய்கிறதா அஸ்தம் வேலை செய்கிறதா, இதை பிரித்து பார்க்குறப்ப தான் நீங்கள் எந்த பாவம்னு கண்டுபிடிக்கலாம். ஒரு நட்சத்திரத்தை வைத்து தான் அவங்க லக்னத்தையே கண்டுபிடிக்கலாம். உடனே சொல்லுவாங்க, சார் இந்த லக்கணமா அந்த லக்கணமா. அப்போ எல்லாத்தையும் தூக்கிறீங்க, அந்த நட்சத்திரத்துடைய குணநலங்கள் எடுங்க, அப்போ சொல்லிடலாம் இவங்க இந்த நட்சத்திரத்தை இந்த பாவம் தான் அப்படின்னு. அப்போ அதற்குண்டான எல்லாமே அந்த நட்சத்திர வாயிலாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் நான் வேற மாதிரி பேசணும்னு வரேன், ஆனால் மேலே ஏறி மைக்கு பிடிச்சோன்னா அந்த நட்சத்திரத்தில் தான் போக சொல்லுது. ஏன்னா குமாரசாமிய நூல் அப்படியேப்பட்ட நூல். அந்த நூலை வந்து என்ன அப்படின்னா தெளிவாக கொடுத்துருக்குது. இரண்டு மூல நூல்கள், பெரிய வருசாததி, நட்சத்திர சாதக சிந்தாமணி, இந்த மூணையும் ஒன்றா வச்சுட்டீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாம் புரியும். அப்போ ஒவ்வொன்றுமே எடுங்க, ஒரு நட்சத்திரத்தினுடைய பாதங்கள் வேலை செய்யும். நிறைய மேடையில் சொல்லி இன்னைக்கு வரலும் வெற்றி பெற்றது. அஸ்தம் ரெண்டாம் பாதத்தில் குரு இருந்தால், அஸ்தம் ரெண்டாம் பாதத்தில் குரு இருந்தால் இந்த ஜாதகர் இரண்டாம் தாரத்து பிள்ளை அல்லது இவருடைய அப்பா இரண்டு தாரம் கட்டியிருப்பாங்க. இது இன்னைக்கு வரலுமே இப்போ நடந்துட்டு இருக்கிற நடைமுறை ஒரு உண்மை. ஏனென்றால் அங்கே புதன், குரு, சந்திரன், ஒரு சுக்கிரன், இவர்கள் செயல்பாடு இதையெல்லாம் உறவு முறைகளில் மாற்றி அமைக்கக்கூடியது. குருவனுடைய மனைவிக்கு சந்திரனுக்கு பிறந்தது புதன். அப்ப கொஞ்சம் வரலாறையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அஸ்வினியில பிறந்தது எல்லாமே அஸ்வகுமாரர்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அஸ்வத்தாமன் என்ற ஒருவர் ஒரு கேரக்டர் அதுக்குள்ள இருக்குதுங்க, யாருக்கும் தெரியல. அஸ்வத்தாமனுடைய கேரக்டர் என்னன்னா இறைவனை கருவிலே அழிக்கணும், அழிச்சிடணுங்கிற எண்ணத்தை உடையவன். அதனால தான் யார் யாருக்கெல்லாம் தனுசில் குரு ஆட்சி பெற்றிருக்குதோ அது ஐந்தாம் பார்வையாக அஸ்த அஸ்வினி நட்சத்திரத்தை பார்க்கும். அப்போ அந்த அஸ்வினி நட்சத்திரம் எந்த ஒரு பெண்ணுக்கு இருந்தாலும் சரி, முதல் குழந்தை கருகலையும், பின்புதான் குழந்தை நல்லா பிறக்கும். தைரியமாக சொல்லலாம், அஸ்வினியில் ஒரு குழந்தை, ஒரு பெண்ணுடைய ஜனனம் எடுத்தால் ஐயா இந்த முதல் முதல் குழந்தை சிறக்காது, நீங்கள் கருக்கலைன்னு சொல்லவே வேண்டாம், முதல் குழந்தை சிறக்காது. ஏனென்றால் குரு இயற்கையான குரு அங்கே ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறது. குரு ஐந்தாம் பார்வையில் குழந்தை பேரை பார்க்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனைக்குரிய நட்சத்திரம் அஸ்வினி மட்டும்தான். ஏன்னா அஸ்வத்தாமன் பிறந்து இறைவனை கருவறுக்க பிறந்தவன், இறைவன் கருவிலே கொல்ல பார்த்தவன். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பாதத்திற்கும் ஒரு புராணம் இருக்கிறது. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னாவே அந்த நட்சத்திரத்துடைய கேரக்டர் அழகாக கொண்டு போகலாம் உங்களுக்கு.
நிறைய இருக்கு. இப்போ மிருகசீட நட்சத்திரம் சந்திரன் பிறந்தது, இருபத்தி ஏழு பேர்த்தையும் திருமணம் பண்ணி நல்லா வாழ்ந்தார். அப்ப அந்த காதல் பண்ணி திருமணம் தான். அப்ப மிருகசீட நட்சத்திரத்தில் ஒருவர் இருந்தார் அல்லது ஜாதகத்தில் மிருகசீட நட்சத்திரம் இருந்துச்சுனாவே அந்த வீட்டில் காதலித்து திருமணம் செய்தவர் ஒருவர் இருப்பார்கள். அதே போல தான் சித்திரை ஒண்ணுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, அது மருத்துவ சம்பந்தப்பட்டது. சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம், மருத்துவ சம்பந்தப்பட்டது. சித்திரை ஒன்னில் யாராச்சும் பிறந்தீங்கன்னா அந்த வீட்டில் மருந்துக்கு கட்டுப்படாத ஒருவர் இருப்பாங்க, நோயாளி ஒருத்தர் இருப்பாங்க. என்ன நோயினே தெரியாது, எல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் கட்டுப்படாத ஒரு நோயாளி அந்த வீட்டில் இருப்பாங்க, அல்லது ஜாதகரே இருப்பார். அப்ப நட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டு இவர்கள் இந்த இடத்தில் இந்த மாதிரி இருந்து கொண்டிருப்பார்கள், அவர்களுக்கு தீர்வு என்ன? இதை சொல்வதை தான் ஜோதிடர். அப்ப நூத்தி எட்டு பாதத்துக்குமே கோயில்கள் இருக்கிறது, நூத்தி எட்டு பாதத்துக்கும் தெய்வம் இருக்கிறது. அது எப்படி குறிப்பிட்டார்கள் என்றால் என்றால், உங்களது லக்னம் ராசி இரண்டுமே பிரியிற இடம் அந்த கோவில். நீ இந்த லக்னத்தில் இந்த ராசியில் பிறக்க வேண்டும் என்று அந்த கோயிலில் இருக்கிறவங்க தான் நிர்ணயிக்கணும். அதே மாதிரி உங்களுடைய இறப்பும் அதே மாதிரி தான், அந்த கோயிலுக்கு போய் தான் இறைவனிடம் செல்லும். இந்த மாதிரி ஒரு வரலாறு இருக்கிறது. அப்போ அந்த கோயிலை வருடத்தை ஏதோ ஒரு முறை உங்கள் வாழ்நாளில் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் பிறந்திருக்கிறாங்களோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தே ஆகணும். இதை யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. ஒரு முறை போய் அந்த கோயில்கள் பாருங்க, சிறப்பாக இருக்கும். இதையெல்லாம் நம்ம வந்து பரிகாரம் இல்லை அப்படின்னு ஒரு சில காலகட்டத்தில் சொன்னாலும் இந்த பரிகாரங்கள் வின் பண்ணும். என்றைக்குமே பரிகாரங்கள் வந்து கோயில் மூலியமாக முதல்ல சொல்லிடுங்க. அப்புறம் ஐயா சொன்ன மாதிரி தாந்திரீகத்துக்கு போங்க. காலையில் பேசிட்டு போய் சொன்ன கடகராசிக்காரர்கள் சனி திசை வரக்கூடாது. கடக லக்னம், கடக லக்னத்தில் பிறந்தாவே சனி திசை வரக்கூடாது. ஏனென்றால் அந்த கடக லக்னத்தில் சனி திசை வந்துடுச்சுனாவே அவர்கள் வேலையை தொலைத்து விடும். ஏன்னா அந்த சனி பத்துல நீச்சமாகக்கூடிய இடம். அதுக்கப்புறம் ஏழு எட்டு கூடியது, அது மனைவியினுடைய வருமானம். என்னைக்குமே கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் சனி திசை வந்துட்டா மனைவியிடம் அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு மனைவி சம்பாதனையில் இவர்கள் சாப்பிட வேண்டும். அப்பதான் இவர்களுக்கு சிறக்கும். ஏன் இந்த கடகம் கடகம்னு சொல்றப்ப அந்த கடகத்தில் தான் அவ்வளோ சிறப்பு இருக்குது, வேற எங்கேயுமே அவ்வளோ சிறப்பு இல்லை. அந்த நட்சத்திரங்களுடைய சிறப்பு கடகத்தில் தான் இருக்குது. ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒரு நட்சத்திரங்கள் சிறப்பாக வேலை செய்யும்.
சுவாதி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்து விட்டால் அவருடைய பேங்க் பேலன்ஸே இருக்காது. நல்லா சேமிப்பாங்க, இந்த இதுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அழகாக சேமிச்சுட்டு வருவாங்க. கடைசி அந்த சேமிப்பு எல்லாம் வேறு ஒரு காரணத்துக்காக வேறு ஒருவருக்கு போய்விடும். அதை இவங்க பயன்படுத்தவே முடியாது. அப்போ அவர்களே என்ன சொல்லணும்? ஐயா இந்த மாதிரி சேமிக்க வேண்டாம், அசட்டா சொத்துக்களாக வாங்கி வச்சிருங்க. சேமிப்பு என்றால் அடுத்தவர்கள் கவர்ந்து கொண்டு செல்வார்கள். அதனால தான் அது பேர் தேன் பூச்சின்னு வச்சிருக்கு. தேன் எவ்வளவு தான் தேன் பூச்சியில் கட்டினாலும் வேறொருவன் தான் அதை அழிச்சிட்டு போவான். ஒவ்வொன்றுமே இருக்கு. இந்த பரணியில் பிறந்தவங்க காகம்னு வச்சிருக்கிறாங்க. ஏனென்றால் துரியோதனன் அனைவருக்கும் உணவிட்டு மகிழ்ந்தவன். துரியோதனன் கேரக்டர் தவறான கேரக்டரா நினைச்சிடாதீங்க யாரும். சிறப்பான கேரக்டர் துரியோதனன் கேரக்டர். எல்லாரும் என்னம்பாங்க, துரியோதனன் கேரக்டர் மகாபாரத துரியோதனன் கேரக்டர் தான் மோசம்பாங்க. அருமையான கேரக்டர். காரணம் என்னன்னா அடுத்தவர்களுக்கு உணவிட்டு மகிழ்ந்தவன். வேற யாரும் அடுத்தவனுடைய உணவிட்டு மகிழவே மாட்டாங்க. அப்ப அடுத்தவர்கள் உணவிட்டு மகிழக்கூடிய ஒரு சிறப்பான செயலை துரியோதனன் செஞ்சுட்டு இருந்தான். அதனாலதான் காகம்னு பேர் வச்சிருக்காங்க. நீங்க வேணா எடுத்து பாருங்க, ஒரு வீட்டில் பரணின்னு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு வைங்க, அந்த பெண் குழந்தை அதை திருமணமாகி வெளியே போயிடுச்சுன்னு வைங்க, அந்த வீட்டில் இருக்கிற நிம்மதியெல்லாம் வெளியே போயிடும். அதுக்கு தான் அந்த காகம்னு வச்சிருக்காங்க பரணின்னு. அந்த காகம் கூட்டமாக இருக்கும். அந்த காகத்தை ஒரு காகத்தை துரத்தி விட்டீங்கன்னு வைங்க, எல்லா காகமும் ஓடி போயிடும். அவர்களோடு சேர்ந்து எல்லா செல்வங்களும் ஓடி போயிடும். எடுத்து பாருங்க, உங்க வாழ்க்கையில் எடுத்து பாருங்க பரணி. அதனால தான் இந்த பரணிங்கிறது ரொம்ப சிறப்பு. எல்லாரும் அந்த துரியோதனன் கேட்ட மோசம் மோசம் சொல்லிட்டு இருப்பாங்க. அது நன்மையெல்லாம் எடுக்கணும். யானை அப்படின்னு சொல்லியிருக்கு, வஞ்சம் வைக்க தீர்க்கிறவங்க. யாருக்கு வஞ்சம் வச்சு தீர்த்தான் அப்படின்னா தனக்கு, எனக்கு துன்பம் செய்தவர்களை தான் வஞ்சம் வச்சு தீர்த்தான், வேற யாரையும் தீர்க்கல. அப்ப அவர்களை எதிர்க்கக்கூடாது, தட்டி கொடுத்து போயிட்டே இருக்கணும். யார் அவ்வளோ தூரம் வருதுன்னா பின்னாடி போயிடுறது நல்லது, நேராக ஓடிடுறது நல்லது. அப்போ அவர்களை வந்து இந்த மாதிரி தான் ஒவ்வொரு இதுவுமே வச்சிருக்கிறாங்க. நெல்லிக்கனியும் அதே மாதிரி தான். பரணி சொல்றது யாரும் கேட்க மாட்டோம். பரணி நட்சத்திரக்காரோட அட்வைஸ் பண்ணாலும் கேட்கவே மாட்டோம். ஆனால் அவன் என்ன அட்வைஸ் சொன்னானோ அந்த அட்வைஸ் நடக்கும். அதுக்கு தான் நெல்லிக்கனின்னு வச்சிருக்கு. பழமொழியே அதுதான், மூத்தோர் சொல்லும் முதிர் நெல்லிக்கனியும் முன்பு கசக்கும் பின்னாடி இனிக்கும். அவங்க சொன்னது நடக்கும். அப்போ ஒவ்வொரு கேரக்டர், ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய கேரக்டர் வந்து நல்லது எது கெட்டது எது. நல்லதுங்கிறப்ப பயன்படுத்திக்கோங்க, கெட்டது என்கிறப்ப அதை தீர்வு ஏற்படுத்திக்கோங்க.
அதுக்குண்டான கோவில்கள், அதற்குண்டான இதுங்க. இதே இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து சிறப்பானது என்னன்னா வஸ்திர தானம். அவங்க வஸ்திர தானம் செஞ்சாங்கன்னா சிறப்பு. அதுக்குன்னு ஒரு கோயில் இருக்குது, சித்திரை சித்திரை வ வளநாத பெருமாள்னு சொல்லிட்டு, சித்திரை வல்லப பெருமாள். அல்ல பாரு, அந்த ஊருக்காரரே இருக்கிறாரு. இது வந்து சோழவந்தான் பக்கத்தில் குறுக்குத்துறைங்கிற ஒரு ஊர், குருவித்துறை. அந்த கோயிலில் குரு தனிச்சிருப்பார். குரு ஸ்தலத்தில் கூட அவங்க பார்த்தீங்கன்னா குரு பிரதான கோயிலாக இருக்காது, ஆனால் அந்த கோயிலில் மட்டும் தனிச்சிருப்பார். அப்போ அதுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. அப்போ அந்த ப இது வந்து என்னென்னா வஸ்திர தானம் கொடுக்க வேண்டியது. அங்கே கொண்டு போய் ஒரு துணியை தா இது வந்து பூஜை செய்து எடுத்துகிட்டு வந்து உங்கள் தெருவில் இருக்க கூட்டக்கூடிய சனி கூட்டக்கூடிய கூட்டக்கூடிய அந்த குப்பை வாரவங்களுக்கு உங்களுக்கு அது தானமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த மாதிரி வந்து யாருக்கு வஸ்திர தானம் கொடுக்கணும், எங்கே கொடுக்கணும்? அந்த சித்திரைக்கு இன்னொன்று இருக்குது, உங்களுக்கு பெருமை நிறைய இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய பெருமை இருக்குது. அழகாக பேசி அடுத்தவர்களை கவருவாங்க. ஏன்னா அதுக்கு பேர் ஜவுளி கடைன்னு வச்சுருக்காங்க பாருங்க. நீங்கள் ஜவுளி கடைக்கு வேற எங்கே போனாலும் இருக்காது. ஜவுளி கடைக்கு போனீங்கன்னு வைங்க, அந்த சேல்ஸ்மேன்லாம் பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆனால் வாங்க வாங்க வாங்க, இந்த துணி நல்லா இருக்கு, அந்த துணி நல்லா இருக்கு, துணி நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, ஆனால் அவங்க பேச்சில் நம்ம துணி எடுத்துருவோம். சித்திரை நட்சத்திரம் போய் மாட்டவே கூடாது. பேசி நம்மளுக்கு அந்த பொருளை கட்டி விட்டுருவாங்க தலையில். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டு, ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி வந்து கதை கதையாக சொல்லலாம். சதய நட்சத்திரம் அப்படின்னாவே பிறந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளில் ஒரு கர்மம் நடக்குங்கிறது நூலில் குறிப்பிட்டிருக்கு. அவர்கள் பிறந்து முன்னூத்தி அறுபது ஒரு வருடத்திற்குள் அந்த வீட்டில் ஏதோ ஒரு உறவினர்கள் கர்மம் இருக்கும் அப்படின்னு சொல்ல சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் அதே சதய நட்சத்திரத்தன்று நீங்கள் கடன் கே கடன் கொடுத்தும் இருக்கலாம் பார்த்தீங்களா? நீங்கள் கடனை போய் கேளுங்க, யோ உனக்கு காசு கொடுத்துருக்குறேன் கொஞ்ச நாச்சும் குடியா அப்படின்னு கேளு, திரும்பி எல்லா காசும் வந்துடும். காரணம் என்னன்னா அது சதயம், சதவீதம். நூறு முறை கேட்பதற்கு சமம். ஒரு முறைக்கு நூறு முறை கேட்கறது சமம். அப்போ அந்த நட்சத்திரத்தில் போய் கடனை கேளுங்க, ஏ குர்ரா அப்படின்னு கேளுங்க, கிடைச்சிரும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்த மைனஸ் பாயிண்ட் எங்க இருக்கு, ப்ளஸ் பாயிண்ட் எங்க இருக்குது. பூரட்டாதியில குபேரன் பிறந்திருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டு இருப்பீங்க, சூப்பர் நட்சத்திரம், பொன் பொருள் எல்லாம் இருக்குன்னு. ஆனா அக்காவெல்லாம் அவமானப்படுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் அதை பிறந்த ராவணன், அந்த கேரக்டர் யாரும் எடுக்க மாட்டேங்கிறோம். அக்கானால அவமானப்பட்டாங்க, மூக்கரு போட்டவன். அப்ப ஏதோ ஒரு விதத்தில் அக்கானால அவமானப்பட்டு கொண்டு இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணணும்? அக்காவுக்கு உதவி செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இப்போ க காலையில் பேசிட்டு வரப்போ கூட என்ன, ரேவதி நட்சத்திரம் திருமணம் பண்ணக்கூடாது. ஆனால் முக்கால்வாசி ரேவதி நட்சத்திரம் திருமணம் பண்ணவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. பொண்டாட்டியா முன்னாடி விட்டு பின்னாடி போவான். நீ முன்னாடி போமா வந்துடுறேன், பின்னாடியே வந்துடுறோம்மா. கூடவே கூட்டிகிட்டு போக முடியாது அவங்கனால. நீ முன்னாடி போம்மா பின்னாடியே வந்துடுறேன் அப்படிம்பாங்க. ஏனென்றால் அவங்க பின்னாடி போகிறது தான் சிறப்பு, கூட போனாங்கன்னா மாட்டிக்குவாங்க. அப்போ அந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க என்ன மாதிரி செயலை செய்யணும்? திருமணம் ஆயிடுச்சு, கண்டிப்பாக அது பொருத்தம் இருக்குது. திருமணம் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? கூட இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகாத, அம்மா நீ ஏதோ கல்யாணத்துக்கு போறியா, அது அப்புறம் அவங்களோட முன்னாடி போயிட்டு இருமா, பின்னாடி இந்த வேலையை முடிச்சுட்டு வரேன். கூட போனால் தான் பிரச்சனை. அதில் சிறப்பான ஒரே ஒரு நட்சத்திரம் நான் ஆராய்ச்சி செஞ்சதில் இந்த கிருத்திகை நட்சத்திரம் மட்டுமே. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் நான் பார்த்த அளவிற்கு அல்லது புத்தகத்தில் படித்த அளவிற்கு எல்லாமே இருந்தது அந்த கிருத்திகை நட்சத்திரம். பெண் பிறந்து திருமணம் விட்டு திருமணமாகும் முறையில் நல்லா இருக்கிறாங்க. திருமணம் ஆகிவிட்டால் குடும்ப பிரச்சனை அனைத்துமே சந்திக்கிறாங்க. அதே போலதான் நான் பிறந்ததுலேருந்தே அந்த பிரச்சனையை சந்திச்சுட்டே வராங்க. அதற்கு இருக்கு. நீங்கள் வந்து ஜோதிட ரீதியாக வகுப்பில் உங்கள் குருமார்கிட்ட கேளுங்க, ஏன் சார் இந்தந்த நட்சத்திரங்கள் இந்தந்த பாவங்கள் செயல்படல அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கிறேன், பாவ ரீதியாக செயல்படக்கூடிய நட்சத்திரம் சிறப்பாக இருக்கும். ராகு அப்படிங்கிற ஒரு கிரகம் இல்லை என்றால் நீங்கள் தாலி கட்ட முடியாது, பெண்கள் தாலி கழுத்தில் வாங்க முடியாது. அந்த டைம்ல எடுத்து பாருங்க, இயற்கையை நீங்கள் ஏழு ஏழு டு எட்டு முகூர்த்த நாள் குறித்து வச்சிருப்பீங்க, எட்டரை மணிக்கு தாலி கட்டுவான். ஏ ஏழு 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 எட்டு ஏழே காலுக்கு மேலே தாலி கட்டுவான். இதெல்லாம் அந்த ராகுனுடைய செயல்பாடுகள். ராகு என்பது மூன்று ஏழு பதினொன்று இந்த பாவத்தில் முழு நட்சத்திரமாக இருக்கக்கூடியது. திருமணத்திற்கு சரியாக இருக்கும். மூன்றுங்கிறது எண்ணங்கள், பதினொன்னுங்கிறது நிறைவேறுதல், ஏழுங்கிறது மனைவி. மனைவியினுடைய எண்ணங்கள் நிறைவேறுதல், அது கணவனுடைய எண்ணங்கள் நிறைவேறுதல் திருமணம். அப்போ அவங்களுக்கு சரியாக செயல்படும். மூன்று ஏழு பதினொன்று இல்லைன்னா மனைவியினுடைய எண்ணத்தை நிறைவேற்றவே முடியாது. வீட்டில் ஒரு தங்கம் வாங்கணும்னா கூட மூணு ஏழு பதினொன்று உங்களுக்கு இருக்கணும். அதோட குரு சம்மந்தப்பட்டால் தங்கம் வாங்கி கொடுப்பீங்க, அதோட சுக்கிரன் சம்மந்தப்பட்டா இடம் வாங்கி கொடுப்பீங்க. அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் அந்த நட்சத்திரம் வரணும். அதை விட இன்னொன்று என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகமும் உச்சமாகக்கூடாது. சார் எனக்கு சுக்கிரன் உச்சம், குரு உச்சம், புதன் உச்சம் ஆயிடுச்சுன்னா அந்த கிரக வாயிலாக ஒரு பிரச்சனையை சந்திப்பார். இது ஜோதிட விதி.
சுக்கிரன் உச்சமாகிற யாருமே எடுத்து பாருங்க, இன்னைக்கு வரலுமே இருக்குது. உங்க அனுபவத்தில் எடுத்து பாருங்க, யாருக்கு சுக்கிரன் உச்சமாயிடுச்சு, எனக்கு சுக்கிரன் உச்சமாயிடுச்சுன்னு காலை தூக்கினாங்க மாட்டிக்குவாங்க. குரு உச்சமாக கூடாது, உடல்நிலையை கெடுத்துரும். ஒவ்வொரு கிரகமும் அதே மாதிரி தான். நீங்க எடுத்து பாருங்க, உச்சமாகக்கூடிய கிரகங்கள் பாவ வாரியாக போட்டு பார்த்தீங்கன்னா மூணு எட்டு பன்னெண்டா தான் வேலை செய்யும். அப்போ உச்சமே ஆகக்கூடாது. ஆட்சி வீட்டில் கிரகம் இருக்கிறது, குரு மட்டும்தான் பிரச்சனை செய்வார். அப்ப தனுசுக்குள் ஒரு கிரகம் ஆட்சி வீடு ஆச்சுன்னா, குரு ஆட்சி வீடு ஆச்சுன்னா அங்கே குரு நல்லவராக இருக்கக்கூடதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அவர் அஞ்சாம் பாவமான மேசத்தை பார்ப்பார், ஏழாம் பாவமான மிதுனத்தை பார்ப்பார், ஒன்பதாம் பாவமான சிம்மத்தை பார்ப்பார். என்னைக்குமே குரு ஏழாம் பார்வையாக மிதுனத்தை பார்த்துச்சுனாவே அங்கே ஒரு குடும்பத்தில் சிக்கல். காரணம் என்னன்னா, அந்த தனுசுனுடைய ஏழாம் இடம் பாதகாதிபதியாக மட்டும் வருவார். வேற எந்த இடத்துலையும் பாதகாதிபதி வருவார், இது ஏழாம் பாவத்துக்கு வரும். மற்ற இடத்துல அது வெவ்வேறு பாவத்துக்கு போயிடும். அப்ப ஒவ்வொன்றுமே அந்த குடும்ப சிக்கல்ல குரு என்ன பண்றார், அப்ப அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன, இதையெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா வரிசையா இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். ஏன்னா அடுத்தவங்க என்ன பேசக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதுவரையிலும் பேச வாய்ப்பளித்த நம்ம எனது நண்பரும் நீண்ட நாள் நண்பரும் முத்த முத்தூர் ஐயானுடைய சிசியம் ஐயா பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.